வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியை கடைசி வரை பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோ கொள்ளலாம். அமானுஷ்யம், அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்டு நடக்கும் நிகழ்வுகள். இதை ஆங்கிலத்தில் சொல்லணும்னா பேரநார்மல் அனாமலஸ் எக்ஸ்பீரியன்ஸ். உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின் அந்த ஆவி பேயாக மாறி தெளிவற்ற உருவமாக சிலருக்கு தென்படுகிறது என்று நம்பப்படுகிறது. என்னங்க இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தானே, இதுக்கு மேலே தெரிந்ததுக்கு என்ன இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் கேள்வி நியாயமானதுதான். ஆனால் தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. சரி, நான் கேட்கும் இந்த கேள்விக்கு நம்மிடம் விடை இருக்கிறதா? ஆவி அல்லது பேய் ஒன்று உள்ளதா?